ஹாய் ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் எப்படி Door Polish போடுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோர் வந்து தேய்க்கணுங்க, ஸ்க்ராப் பண்ணணும். இதுக்கு என்ன பேப்பர் யூஸ் பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி ரோல் பேப்பருங்க, 80ஆம் நம்பரு காமிக்கிற பாருங்க. இந்த பேப்பர் போட்டு தான் தேய்க்கணும் ஃபஸ்ட்டு. இது எதுக்கு தேய்க்கிறோம்னா இந்த பஃபிங் கோடு மறையிறதுக்கு தேய்க்கணுங்க. இப்போ எந்த அளவுக்கு தேய்க்கணும் பாருங்கள். நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இந்த மாதிரி தேய்க்கணுங்க. அப்போ தாங்க இந்த பஃபிங் கோடெல்லாம் மறையும்.
இந்த பஃபிங் கோடு இருக்க மட்டும் கையை காட்டியா?
பார்த்தீங்கன்னா தெரியுது இந்த கோடு இருக்குது. நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி கோடெல்லாம் மறைஞ்சிரும். இந்த மாதிரி பஃபிங் கோடை ஃபுல்லாகவே எடுக்கிற மாதிரி இருக்குங்க.
தேய்ச்சாச்சு.
இது மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சக்கப்புறம் இந்த பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சக்கப்புறம் நம்ம பட்டி வைக்கணுங்க. இது எப்படின்னா சாக் பவுடரும் நம்ம வெறும் கொரில்லா பவுடர் ப்ரௌன் மட்டும் வச்சு இது மாதிரி பட்டி மாதிரி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி இந்த கண்ணுலாம் மறையிறக்கு இந்த மாதிரி பட்டி மாதிரி வச்சு வலிச்சு எடுத்துடணுங்க. எப்படின்னா கொரில்லா பவுட்ரு அரை இது போட்டிங்கன்னா சாக் பட்டி ஒரு அரை இது போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது மாதிரி வச்சு ஃபுல்லாகவே டோர் ஃபுல்லாக வலிச்சு எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபுல்லாகவே எடுத்தாச்சு, பட்டி வச்சாச்சு.
கமெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க? சரிங்க ப்ரோன்னு இருக்காங்க.
இதுக்கப்புறம் நம்ம 220 பேப்பர் இருக்குது, அதை வச்சு தேய்ச்சி எடுக்கணுங்க. இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்துடணுங்க. இந்த மாதிரி பட்டி திக்காக இல்லாமல் கொஞ்சம் எல்லாமே கரெக்டான லெவலில் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிருங்க. ஏன்னா டார்க்காக தெரிய ஆரம்பிச்சிடும் கெட்டியாக இருந்துச்சுன்னா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போயே கொஞ்சம் நைஸ் வந்திருக்கும்.
அது கீழே போனீங்கன்னா கூட்டுற மட்டும் ரெண்டும் சேர்ந்து தெரியும்.
இது வச்சக்கப்புறம் நல்லா எல்லாம் கூட்டி விட்டுக்கலாம் டோரை. இதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா பில்லர் போடணுங்க. அது எப்படின்னு சொல்கிறேன்.
அந்த
நல்லா கூட்டினக்கப்புறம் ஒரு தூசி இருக்கக்கூடாதுங்க, நல்லா கூட்டி அள்ளிக்கோங்க. இதுக்கப்புறம் தண்ணி ஃபெவிகால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணுங்க. தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நல்லா ஃபெவிகாலை தண்ணியிலே கரைச்சிருங்க ஃபஸ்ட்டு.
அது என்ன போகவே மாட்டேங்குதாங்க.
இந்த மாதிரி கரைச்சக்கப்புறம் வெறும் கொரில்லா பவுட்ரு இருக்குங்களா, ப்ரௌன் பவுட்ரு, அதாவது என்ன கலர் தேவையோ இந்த பொடி மட்டும் போடுற மாதிரி இருக்குங்க.
ஃபுல்லாகவே எல்லாமே பஃபிங்காக தான் இருக்குது. டேரெக்டாக பொடியை கொட்டணும்.
கொஞ்சமாக கட்டி கலக்கி கரைச்சிக்கலாம். நல்லா இது மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா ஃபெவிகால் போட்டால் மட்டும்தான் இது ஒட்டும், இல்லைன்னா ஃபுல்லாகவே வைக்கிறது எடுத்து வந்துடும். இது எப்படி அப்ளை பண்ணு பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை கலக்கிக்கலாம்.
போனால் அந்த நாயையும் கூட்டி வந்துருக்கான். நான் கிணவனே விட்டுக்காமல் வேலையும் செஞ்சுட்டு இருப்பான்ல.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு கலக்கிக்கலாம். எவ்வளோ கெட்டி தேவையோ. ரொம்ப கெட்டியாக வச்சு அடிக்கக்கூடாது, கரெக்டாக மீடியமாக வச்சு
அங்கே வேலை செய்யணும்.
அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
தூங்கினா எழுப்பி கூட்டிட்டு
ஏன்னா இதை நம்ம அடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு துடைக்கிற மாதிரி இருக்கும் துணியில். வாங்க காட்டுறேன் எப்படி துடைக்கிறது அப்படின்னு. பாருங்கள், நமக்கு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். கெட்டியாகவும் இல்லாமல் லூஸாக இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த டோரில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கணு இருந்துச்சுன்னா கணுக்குள்ளே அடிச்சுட்டு ப்ளைன் ஏரியா அடிக்கலாம். நீங்கள் கணுக்கெல்லாம் பட்டி வைக்கணும் அவசியம் இல்லை, நம்ம இதே கரைச்சி அடிச்சுக்கலாம். உங்களுக்கு கலர் ஏறிக்கும், ஒரே ஈவனாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஒயிட் பீஸாக தெரிஞ்சுன்னா இதே இன்னொரு வாட்டி அடிச்சுட்டு தொடச்சிருங்க. இது பாருங்கள் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு தெரியும்.
எப்படி பாரு, கக்கூஸ் கழுவுறது மாதிரி கூப்பிட்றாரு. வந்து காப்பி போட்டு தரேன் கக்கூஸ் கழுவு அப்படிம்பா பாரு.
நீ தானே வேண்ட.
சரி சரி வா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடித்து முடிச்சாச்சு. துணியில் தொடச்சி எடுத்துடலாம். ரொம்ப துடைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம்
அப்படி அப்படியா?
ஃபுல்லாகவே இந்த கொஞ்சம் அழுத்தி துடைக்கணும் நல்லா, அப்போ தான் வரும்.
அதான் அண்ணன் வந்தாராட்டுக்கு.
இந்த மாதிரி வருங்க. இந்த மாதிரி மேலாக்கில் தொடச்சி எடுக்கணும் ஃபுல்லாகவே.
அப்படிதான் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் கொண்டாந்து
உங்களுக்கு கிரெயின்ஸ் எது எந்த சைடு இருக்கோ அதே மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க, மாற்றி துடைக்கக்கூடாது.
அவன் பொண்டாட்டி சரியான எப்பேற்பட்ட ஆளா?
இன்னொரு துணி இல்லை.
இதுக்கு வந்து துணி நிறையா தேவைப்படுங்க, ஒரே துணியை துடைக்கக்கூடாது.
அதாவது லைட்டாக வலிச்சுட்டு வந்துடும். மேலாப்பில் எடுத்துட்டு
இந்த மாதிரி தொடச்சி எடுத்துகிட்டு திரும்பி ஒரு வர துணி வச்சு இந்த மாதிரி இதே மாதிரி தொடச்சிருங்க. உங்களை தொடச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதான் நம்ம டோர் கலரு. நம்ம சீலர் அடித்தாலும் பாலிஷ் அடித்தாலும் இதுதான் நம்ம டோர் கலர், இப்படி தான் இருக்கும். அவ்வளோதான், நம்ம கலர் இப்போ பண்ணியாச்சு. இதே மாதிரி ஃபுல்லாகவே நம்ம டோரை தொடச்சி எடுத்துக்கலாம். அது மாதிரி கெட்டியாக இல்லாத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஏன்னா நமக்கு டார்க்காக தெரிஞ்சிடும் மரம். தொடச்சிக்கோங்க நல்லா. இப்போ சைடுக்கு அடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி
கவனிச்சுக்கோங்க. அந்த பீஸ் போட்டு வரணும்.
சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இதாக அடிச்சுக்கோங்க. ஏன்னா இதை அடிச்சுட்டு அது காஞ்சோடனே அதை துடைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ட்ரை ஆகணும். கொஞ்சம் இழுத்தோடனே டக்குன்னு துணி வச்சு தொடச்சிடலாம். அப்படியே நம்ம டக்குன்னு அடித்தோடனே தொடச்சிங்கன்னா கலர் ஏறாது. ஒரு இந்த வீடியோவில் காட்டுற ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் வெயிட் பண்ணி தொடச்சிருங்க, கரெக்டாக இருக்கும். அதான் இந்த சைடு அடிச்சுட்டு அடுத்த சைடு நீங்கள் அடிச்சுட்டு தொடச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு அடித்த சைடு தொடச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஏன் புள்ளி புள்ளியாக வருது?
ஏன் உள்ளே உரியும்ல?
இப்போ இந்த இதை தொடச்சிடலாம். இதே மாதிரி மேலாக்கிலே ஃபஸ்ட்டு லெவல் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபுல்லாக தொடச்சிருங்க. எக்ஸ்ட்ரா வந்து அந்த சைடு பட்டுச்சுன்னா இந்த மாதிரி இழுத்து விட்ருங்க, உங்களுக்கு ஈவனாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அந்த சைடும் தொடச்சிருக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏறி இருந்துச்சுன்னா அதை நேராக இழுத்து விட்ருங்க. ஏன்னா அந்த கணு போகிற சைடு பார்த்திங்கன்னா நம்ம டோரு ஃபுல்லாகவே அந்த இது மட்டும் பில்லர் போட்டு தொடச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா சீலர் அடிக்க போகிறோங்க. அவ்வளோதான், நம்ம கலர் ஏற்றியாச்சு. இப்போ சீலர் அடிச்சிடலாம். பார்த்திங்கன்னா சீலர் கோட்டு நம்ம 4 கோட் அடிக்கணுங்க. நீங்கள் சீலரோட போதுன்னாலும் ஓகே, இல்லை பாலிஷ் போட்டாலும் ஓகேங்க. உங்களுக்கு ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், தேவைக்கேற்ற மாதிரி லூஸ் பண்ணிவிட்டு சீலரை அடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
கை க்ளோஸ் போட்டு தான் செய்யணும். யூடியூப்ல அப்லோடே பண்ணக்கூடாது தெரியுமா? யூடியூப்காரன் ஸ்ட்ரைக் கொடுத்துருவான். கை க்ளோஸ் போடணும்.
அதெல்லாம் சும்மா தண்ணிடா அது.
வாங்க,
காஞ்சிச்சா இல்லையா?
இப்போ டோர் நம்ம அடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
பாண்டு மாதர் வந்திருக்காடா, பாண்டு மாதர்.
இதாங்க நம்ம டோர் கலரு, பார்த்தாலே தெரியுது. அவ்வளோதாங்க. சீலர் மட்டும் ஒரு 4 கோட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நைஸ் பக்கா வந்துடுங்க. ஒவ்வொரு கோட்டுக்கும் லேசாக தேய்ச்சி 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 போடுற மாதிரி இருக்குங்க. தேய்ச்ச பேப்பரை வச்சு 220 ரஃப்பாக தேய்க்கக்கூடாது. பாருங்கள் என்னென்ன பண்ணுறோம்னு.
இந்திக்காரன் தூக்கிட்டு வந்துட்டான் அவரு. இந்திக்காரன் தூக்கிட்டு வந்துட்டா அப்புறம் வத்தாலா எப்படி சோடுறது தூக்கிட்டு வந்துருக்கா. லைட்டா லூஸ் பண்ணுறாரு. ஏஞ்சி வாடை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? மேஸ்திரிக்கு அனுப்பணும். மேஸ்திரிக்கு மாடா அவனுக்கு ஏதா இருக்குது வாடை. பையா பையா ஆறாயிரம். 5 மணி ஆயிடுச்சா? சாப்பிட்டியா? ஆ?
யாருமே இருக்காங்க, அசைவ சமைக்க போகிறாங்க. பிளம்பர் இருக்கா? சும்மா இருக்க நினச்சிட்டாங்க என்னைய. டேய் பேச்ச குறைன்றான். டிஏஜி பேச்ச குறை அழகு. இங்கே நெல் மூட்டையெல்லாம், நெல் கட்டெல்லாம் பெரிய கட்டா அவன் தான் தூக்கிட்டு வருவான்.
யார் அப்பா?
ஆ அப்பா ஆ
தூக்கிட்டு வச்சு வேலை பார்த்தோம் தானே.
ஆ அதனாட்டி அந்த கட்டை தாங்குது. என்ன நம்ம மட்டும் தான் மந்திரத்துல மிஷின் ஓட்டினேன். கனவையில உட்காந்து அடிச்சு கிடப்பான்.
அதான் அத்தை. ஆமாம், 5 காசு நாயே தான்.
10 லட்சம் வந்து அவன் குடும்பமே அழிஞ்சிருக்கணும். ஏதோ தப்பியால உயிர் தப்பிச்சிட்டா.
அதை சொல்லு. எனக்கு அவன் தம்பி மட்டும் இல்லை, சுந்தாரம் ஒருத்தன் போச்சேன்னு வச்சுக்க, தெருவெல்லாம் சம்பாதிக்க முடியும்.
ஆமாம், இவனா அவன் ஓடிடுவான்.
அவன் படிப்பறிவே கிடையாது.
எனக்கு அண்ணனே கிடையாது, ஓடிடுவான் அவன். உங்க நம்ம தேவைங்க. ஆ சொல்லு.
இப்போ சீலர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கோட்டு முடிய போகுது. இதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் காயிட்டுங்க.
அது நாளைக்கு எடுத்து பார்த்துக்கோங்க.
இதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது கோட்டு அடிக்கணும். இது மேலே தேய்ச்சி போட்டோம்னா கலர் பிடிங்கிக்கும். அதனாடி ரெண்டாவது கோட் போட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டுறலாம். தேய்ச்சி விட்டு மூணாவது கோட் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டாவது கோட்டில் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு லேயர் தான் நமக்கு வந்து கனம் ஏறி இருக்கும். அதனாடி கலர் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனாடி ரெண்டாவது கோட்டை அடிச்சுட்டு லைட்டாக தேய்ச்சிட்டு மூணாவது கோட்டை அடிச்சுக்கலாம். அப்போயும் உங்களுக்கு நைஸ் வந்துடும். இப்போ ரெண்டாவது கோட்டை அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா சீலர் கோட்டிங் எல்லாமே ப்ரெஷ்ஷில் பண்ணிவிட்டு ஃபைனல் கோட் மட்டும் நம்ம ஸ்ப்ரேயில் பண்ணுற மாதிரி பாருங்கள். நம்மளுக்கு எந்த அளவுக்கு கோட்டிங் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நைஸ் வரும்.
இப்போ ரெண்டாவது கோட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. கொஞ்சம் காஞ்சக்கப்புறம் இந்த மாதிரி தேய்ச்ச பேப்பர் எடுத்து மடித்து லேசாக தேய்ச்சா போதுங்க. இந்த மாதிரி அழுத்தி தேய்க்கக்கூடாது, லேசாக அப்படியே தேய்ச்சி கூட்டி விட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு கோட்டிங்கன்னா உங்களுக்கு மூணாவது கோட்டிலையும் கொஞ்சம் நைஸ் கிடச்சிரும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி எடுத்துகிட்டு நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா கூட்டிக்கலாம். கூட்டுற ப்ரெஷ் வச்சு கூட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது கோட்டை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா சீலர் மூணாவது கோட் போட்டாச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு, பார்த்தாலே தெரியுது.
பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடும் நம்ம இதே மாதிரி மெத்தேடு தான். நம்ம சீலரோடு இது நிப்பாட்டியிருக்கோம். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ பாலிஷ் ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸ்ப்ரே பண்ணோன்னே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம பாலிஷ் கோட்டிங் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஏற்றிருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஏறி இருக்குது. பெயிண்ட் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.